வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ கிரெடிட் கார்டை பத்தி தாங்க பார்க்க போறோம். அடப்பாப்பா, எனக்கு கிரெடிட் கார்டே தரமாட்டாங்க, நான் இந்த கிரெடிட் கார்டை பார்த்து என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. கரெக்டான விதத்துல நம்ம மூவ் பண்ணோம்னா நமக்கும் கிரெடிட் கார்டு கிடைக்கும். அதை நான் வந்துட்டு உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு ஒரு வீடியோ அப்படின்றது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறேன். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரெடிட் கார்டோட பேசிக்ல இருந்து நம்ம பார்க்க போறோம். ஒரு கிரெடிட் கார்டு என்ன, இந்த கிரெடிட் கார்டோட கம்பேரிசன் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல முழுமையா ரொம்ப தெளிவா நம்ம வந்துட்டு பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க லோன் அப்ளிகேஷன் ரிவ்யூவை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதை பத்தின வந்துட்டு புரிதல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதாவது 7 days application வெளியில வரணும், இந்த லோன் அப்ளிகேஷனுடைய ரிவ்யூஸ் தேவை அப்படின்ற பட்சத்துல நம்ம லோன் ஆப் தமிழ்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காம அந்த சேனல் போய் பாருங்க. அதுல வந்துட்டு நிறைய அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் அப்படின்றது போட்டிருப்பேன். மறக்காம நீங்க அந்த சேனலை போய் பாருங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்கு. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணலீங்கன்னா மறக்காம அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க்கும் இந்த வீடியோ கீழே இருக்கு. மார்க்கெட்ல நிறைய கிரெடிட் கார்டு இருக்குங்க. நிறைய விதமான கிரெடிட் கார்டு இருக்கு. அதுல டாப் கம்பேரிசன் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பொதுவாக ஒரு கிரெடிட் கார்டு அப்படின்றது நிறைய விதங்கள்ல வேலை செய்யுது. இது ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸா அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. அதாவது கிரெடிட் கார்டோட வந்துட்டு ஆனுவல் ஃபீஸை வச்சு ஒரு ஆடியன்ஸ் அப்படின்றத டார்கெட் பண்ணுவாங்க. அவங்க வந்துட்டு ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்லை சேலரிடு பர்சனா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பீப்புளா இருக்கலாம். இந்த மாதிரி யாரா வேணா அவங்க இருந்துட்டு போகலாம். ஸோ இவங்க இந்த மாதிரி ஆடியன்ஸை டார்கெட் பண்ணுவாங்க. ஒரு கிரெடிட் கார்டு அப்படின்றத நமக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை சார்ஜஸ் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு வருஷத்துக்கு ஒருக்க ஆனுவல் ஃபீஸ் இருக்கு அப்படின்றது தெரியாம, ஏன்னா நாங்க கிரெடிட் கார்டு செக்ஷன்ல முதல்ல இருக்க கொள்றலாம். ஸோ இந்த வருஷத்துக்கு ஒரு சார்ஜஸ் இருக்குன்னு தெரியாமலேயே அதை அப்படியே ஹோல்டில் விட்டுருவாங்க. அதை ஹோல்டில் விட்டா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்றது வந்து எடுத்துருவாங்க. 500 1000 இந்த மாதிரி வந்து போடுவாங்க. 500 தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ அந்த அமௌண்ட்ல என்ன செய்வாங்கன்னா, அந்த அமௌண்ட்டை நீங்க கார்டுல இருந்து ஸ்வைப் பண்ண மாதிரி மாத்திடுவாங்க. ஸோ அந்த அந்த ஒரு கணக்குக்கு தான் அது வரும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு வட்டி அப்படின்றது அதிகமாக போயிடும். ஸோ கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நிறைய இருக்கு. அதனால கவனமா இருங்க. அண்ட் கிரெடிட் கார்டு அப்படின்றதுல நிறைய கேட்டகரி அப்படின்றது இருக்குதுங்க. அதாவது கேஷ் பேக்குக்காகவே வந்துட்டு கிரெடிட் கார்டு அப்படின்றது வந்துட்டு இருக்குது. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, அமேசான்ல வந்துட்டு கேஷ்பேக் கொடுப்பாங்க. அப்புறம் ஐசிஐசிஐ பேங்க்கு. ஸோ இந்த மாதிரி இதுல வந்து கேஷ்பேக், ஷாப்பிங் கேஷ்பேக் அப்படின்றதுக்காகவே நிறைய கிரெடிட் கார்டுகள் அப்படின்றது வேலை செஞ்சுட்டு இருக்குது. அப்புறம் ரிவார்டை பேஸ் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்பிஐல பிரைம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ல ரிவார்டு அப்படின்றது வந்துட்டு கொடுக்குறாங்க. இது வந்துட்டு ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்னு வந்துட்டு பார்க்கலாம். அப்புறம் டிராவல் பண்ணக்கூடியவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ஒரு கார்ட்ஸ் அப்படின்றது வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது நம்ம எக்ஸாம்பிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, HDFC பேங்க்ல வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி கார்ட்ஸ் அப்படின்றது வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் அதே போல நமக்கு ஏர்போர்ட்டுக்கோ, நம்ம வெளிநாடு போக போறோம், டிராவல்ல ரூம் புக் பண்ண போறோம், அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் நிறைய இருக்குங்க.
ஸ்டூடெண்ட் பிகினருக்கு கார்டு அப்படின்றது இருக்குது. இது எங்க கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சிஸ் பேங்க்ல இல்லை வந்து நியோ செக்யூர் கிரெடிட் கார்டு அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல ஸோ இந்த மாதிரி கார்ட்ஸ் அப்படின்றத வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் நமக்கு ஆனுவல் ஃபீஸ் இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்துட்டு கீ பெனிஃபிட்டு, கேஷ்பேக்கு, ரிவார்டு, இந்த மாதிரி பெஸ்ட்டு ஷாப்பிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நம்ம ஒன் பை ஒன்னா அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒரு கிரெடிட் கார்டுன்னு இருந்துச்சுன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏன் இப்போ வந்துட்டு நம்ம கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, நம்ம அமேசானா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நம்ம கார்டுகள் இந்த மாதிரி நிறையா இருக்குது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்டு, இவங்க எல்லாருமே இப்போ நான் வந்துட்டு மொபைலில் வந்துட்டு ஐக்யூ மொபைல் எடுத்தேன். ஸோ நீங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது ஐக்யூ மொபைலில் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த மொபைலில் வந்துட்டு இப்போ நான் 25 ரூபாய்க்கு வாங்கினேன். அவங்க கார்டு ஆஃபர்லாம் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்ற பட்சத்தில் இதை வெறும் வந்துட்டு 23 ரூபாய்க்கு 23,500க்கே இதை வாங்க முடியும். 1500 ரூபாய் கம்மியில் வந்துட்டு வாங்க முடியும். அமேசான் கார்டு ஆஃபர் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஐசிஐசிஐ பேங்க் அப்படின்றது வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் அப்படின்றத வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. சரி, நான் ஒரு கார்டை வந்துட்டு எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. ஸோ நீங்கள் ஒரு கார்டை சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த கார்டு எதுக்காக தேவை? எனக்கு ஒரு கிரெடிட் கார்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்காக நீங்கள் கிரெடிட் கார்டுக்குள்ளே போகக்கூடாது. அந்த கார்டு எனக்கு எதுக்காக தேவை, இதில் தான் நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணோம். நான் அதிகமாக ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னா ஸோ அந்த மாதிரி ட்ராவல் இருக்கக்கூடிய வந்துட்டு கார்ட்ஸை நம்ம சூஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்துட்டு அதிகமாக ஷாப்பிங் தான் பண்ணுவேன், இல்லை தேட்டர் படம் டிக்கெட் புக் பண்ணுவேன், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதில் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கார்ட்ஸ் அப்படின்றது வந்துட்டு இருக்குது. அந்த கார்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். சரி, நீங்கள் ஒன்று சொன்னீங்க, இது போல வந்துட்டு கிரெடிட் கார்டையே வந்துட்டு தரமாட்டேன்றாங்க, ஆனால் கிரெடிட் கார்டு தரலினாலும் கரெக்டான விதத்தில் அப்ரோச் பண்ணால் நமக்கு கார்டு கிடைக்கும், நீ அதில் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கிரெடிட் கார்டுலேயே ரெண்டு விதம் அப்படின்றது இருக்குது. நார்மலாக பேங்க் ஒரு பணத்தை வந்துட்டு கார்டில் போட்டு இந்த அதை வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ, செலவு பண்ணிக்க, தேவைப்படுற டைம்ல இல்லை தேவையில்லாத டைம்ல கூட செலவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டை நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ இது ஒரு வகை. இன்னொன்று என்னன்னா, எப்ப என்கிட்ட காசு இருக்கு, நான் என்ன பண்றேன், அந்த காசை வந்துட்டு உன் பேங்க்ல கொடுக்குறேன், நீ என்ன பண்றீன்னா என் காசை ஒரு கிரெடிட் கார்டா கன்வெர்ட் பண்ணி அந்த கார்டை எனக்கு கொடுத்துரு. அப்ப நான் என்ன பண்ணுவேன், இந்த கார்டை பயன்படுத்திக்கிறேன். அதாவது உன் பேங்க்குக்கு நான் உன் பேங்க் பேரை சொல்லி நான் கார்டும் பயன்படுத்திக்கிட்டேன், இந்த மாதிரி பெனிஃபிட் எல்லாமே நான் யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸோ ஒரு ஆப்ஷன், அதாவது எஃப்டி கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டட் கிரெடிட் கார்டு அப்படின்றது தான் அதனுடைய வந்துட்டு முழு பேரு. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு கிரெடிட் கார்டு தேவை, இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இந்த மாதிரி வந்துட்டு போகிறது it's better அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, என் காசு தானே, அப்போ பிரச்சனை இல்லை, நான் கட்டலினாலும் எவன் என்ன கேள்வி கேட்க போறான், இந்த மாதிரி ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையாது. என்னதான் அது வந்துட்டு உங்க காசா இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி தான் செயல்படும். நீங்க அதை பேமெண்ட் பண்ணினா சிபில் இம்பாக்ட் ஆகும், பெனால்டி வரும். ரெண்டாவது, கிரெடிட் கார்டில் என்ன வட்டி விகிதம் போகுதோ அதே வட்டி விகிதமாகப்பட்டது உங்களுக்கு விதிக்கப்படும். ஸோ தயவு செய்து நீங்க எஃப்டியில் போயிட்டு நான் கிரெடிட் கார்டு ஓப்பன் பண்றேன், ஆனா இருந்தாலும் எனக்கு அந்த எஃப்டி கிரெடிட் கார்டாகப்பட்டதுல எனக்கு வந்துட்டு ஏன் இஷ்டப்படி கட்டலாம் அப்படின்ற மாதிரி மட்டும் யோசிக்காதீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க எப்பவுமே ஒரு கிரெடிட் கார்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிரெடிட் கார்டு பேங்க்கே கொடுத்தாலும் அது மாதிரி தான் நீங்க வந்துட்டு இந்த கிரெடிட் கார்டையும் பார்க்கணும். ஏன் காசு தானே அப்படின்ற மாதிரி நம்ம லத்தாச்சிக்காலாம் இருந்துட முடியாதுங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க இந்த ஃபார்மேட், அதாவது எனக்கு வந்து சிவில் பாதிப்பு இருக்குது, இல்லை எனக்கு வந்து சம்திங் எனக்கு வந்து எலிஜிபிலிட்டி இல்லை, நான் வந்துட்டு நான் வேலை செய்கிற இடத்துல வந்துட்டு எனக்கு சேலரி ஸ்லிப் கொடுக்கல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால என்னால் வந்து ஒரு கார்டு அப்படின்றது அப்ளை பண்ண முடியல. அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கும் கார்டு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த எஃப்டி ஆப்ஷன் அப்படின்றத வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டட் கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. இந்த வீடியோட சுருக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரெடிட் கார்டு நிறைய விதமாக இருக்குது. அந்த கிரெடிட் கார்டை எதுக்கு வாங்குறோம், என்னத்துக்கு வாங்குறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கிரெடிட் கார்டு வாங்குறது என்னமோ சாதாரண விஷயம்தான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் பண்ணாலே நம்ம வந்து கிரெடிட் கார்டு அப்படின்றது வாங்கிடலாம். ஆனால் அந்த கிரெடிட் கார்டு நம்மளுடைய எலிஜிபிலிட்டிக்கு என்ன மாதிரி வருது? இப்போ என் தேவை வந்துட்டு ஒரு டிராவலுக்காக கிரெடிட் கார்டு தேவை. ஆனால் எனக்கு எலிஜிபிலிட்டி இருக்கிறது வந்துட்டு இங்கே ஷாப்பிங்காக கிடைக்குது. நான் டிராவலுக்காக பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் ஷாப்பிங் கிரெடிட் கார்டை வாங்கி நான் என்ன பண்ண போறேன்? அப்போ காமனாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கிரெடிட் கார்டு அப்படின்றது அதுவும் இருக்கு. ஸோ அப்வியஸ்லி அந்த மாதிரி கார்டையும் நீங்கள் வந்துட்டு பேங்க்ல அப்படின்றத அப்ரோச் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்யணும். ஏன் செக்யூரிட்டியாக வேலை செஞ்சால் கூட வந்துட்டு நமக்கு கிரெடிட் கார்டு அப்படின்றது கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சம்பளமே, அதாவது சம்பளம் எவ்வளோ வாங்கினாலும் சரி, நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வந்தும் நமக்கு வந்து சேலரி ஸ்லிப்லாம் கொடுக்காம இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதுக்கு தரவே மாட்டாங்க. பட் செக்யூரிட்டி இதுக்கு நான் பண்ணியிருக்கேன், நான் பார்த்துருக்கேன், நான் அவங்களுக்குலாம் வந்துட்டு கிரெடிட் கார்டு அப்படின்றது ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Because அவங்களுக்கு சேலரி ஸ்லிப்ல இருந்து ESIPF வரைக்கும், டேக்ஸ் ரிட்டர்ன் வரைக்கும் எல்லாமே அதை பிரிச்சுட்டு பக்காவாக அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு கிடைக்குது. பட் நமக்கு வந்துட்டு அந்த மாதிரி இது அப்படின்றது வந்துட்டு கிடையாது. ஸோ நீங்கள் கார்டு வேணும்னா கார்டை கரெக்டான முறையில் சூஸ் பண்ணுங்க. கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக வாங்காம உங்களுக்கு நீடட் எதுக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கோங்க. மேற்கொண்டு இந்த கார்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம அதுக்கான வீடியோஸ் அப்படின்றத கூடிய சீக்கிரமா மேக் பண்ணி கொடுக்குறேன். This video only for educational purpose, ஒரு கல்வி நோக்கத்துக்காக பகிரப்படக்கூடியது தான் இந்த வீடியோ. மேற்கொண்டு வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.